காஞ்சிபுரம் மாநகராட்சி திமுக மேயராக உள்ள மகாலட்சுமி யுவராஜுக்கு எதிராக ஆளும் கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர்களே போர்க்கொடி தூக்கியுள்ள நிலையில் இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சியில் திமுக, காங்கிரஸ், அதிமுக, பாமக, தமாக, பிஜேபி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 51 கவுன்சிலர்கள் உள்ளனர். மேயராக திமுகவைச் சேர்ந்த மகாலட்சுமி யுவராஜும் துணை மேயராக காங்கிரஸைச் சேர்ந்த குமரகுருபரனும் உள்ளனர். மேயராக பதவியேற்ற ஓரிரு மாதங்களிலே மகாலட்சுமிக்கு எதிராக எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் மட்டுமல்லாது அவர் சார்ந்துள்ள திமுக கவுன்சிலர்களும் போர்க்கொடி உயர்த்தினர். இதனையடுத்து திமுக மேலிடம் மேற்கொண்ட சமாதான முயற்சி பலனளிக்கவில்லை. மகாலட்சுமி யுவராஜுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடிவெடுக்கப்பட்டு மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகன் அறிவித்தார். இன்று நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது விவாதம் நடத்தி வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் மேயருக்கு எதிரான 35 கவுன்சிலர்கள் மற்றும் ஆதரவான 10 எம்எல்ஏக்கள் என 45 பேர் சுற்றுலா சென்று விட்டனர். அவர்கள் இன்றைய கூட்டத்தில் பங்கேற்பார்களா என்பது தெரியவில்லை. நெல்லை, கோவை மாநகராட்சி மேயர்கள் ராஜினாமா செய்த நிலையில் காஞ்சிபுரம் மேயர் மீதும் குற்றச்சாட்டு கிளம்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.